அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால், அதாவது நாங்கள் இருக்கிறது வாசவி நகர், அதுக்கு ஒரு ஸ்ட்ரீட் தள்ளி பார்த்திங்கன்னா ஸ்ரீராம் நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அங்கே வந்து விநாயகர் கோவில் இருக்குது. அந்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் போயிருந்தேன். போயிருந்து அங்கே இருந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் உங்களுக்காக ஒரு அழகான வீடியோவாக ஷூட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்கூட எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லித்தான் நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி, அதாவது திருவோணத்தன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. காலையில் எட்டரை மணிக்கு மேலே தான் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு பத்திரிக்கையில் போட்டிருந்தாங்க. நானும் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு எட்டு எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. நான் போகும்போதே பார்த்திங்கன்னா அங்கே யாகசாலையில் அதுக்குண்டான பூஜைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு பொறுமையாக அழகாக இருந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு சின்ன கோர்வையாக உங்களுக்கு கொண்டு வந்து வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் முதல்லையே எந்திரிச்சு போய் அந்த யாகசாலை பூஜையெல்லாம் முடிஞ்சு ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கும்போதே நான் எங்கேருந்து கலசம் பார்த்தா நல்லா தெரியும், கலசத்தில் தீர்த்தம் விடுற அந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை எல்லாம் உங்களுக்கெல்லாம் கரெக்டாக காமிக்கணும்னு சொல்லி போய் பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல கரெக்டாக கலசமே தெரியல. ஏன்னா வந்து அங்கே அவங்கெல்லாம் நின்று பூஜை செஞ்சு அந்த தீர்த்தமெல்லாம் விடுறதுக்கு பலகை மாதிரியெல்லாம் வச்சு கட்டி இருந்ததுனால கோயில் காம்பவுண்டுக்குள்ளே மேக்ஸிமம் எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் அவ்வளோக்கா வியூ நல்லாவே என்னால் கவர் பண்ண முடியல. அதனால் ஒரு இடம் நல்லா கலசம் தெரியிற மாதிரி ஒரு இடமா பார்த்து அங்கேயே நின்றுட்டேன். நின்று வெயிட் பண்ணி எல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஜூம் பண்ணி அந்த கலசத்துக்கு தீர்த்தம் விடுற அந்த அருமையான நிகழ்வை நான் என்னால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணிவிட்டு அதோடு ஒன்றா நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார எல்லாத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தனியாக ஒரு சன்னதியும் முருகருக்கு தனியாக ஒரு சன்னதியும் இருக்கும். அது இல்லாமல் அதுக்கு நேர் பின்னாடியே அரச மரத்தடி விநாயகரும் இருப்பார். அதே போல் விநாயகர் சன்னதியிலேயே பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தியும், மேற்கு பார்த்து விஷ்ணு சன்னதியும், வடக்கு பார்த்து துர்க்கையம்மன் சன்னதியும் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அந்தந்த விசேஷ நாட்களில் பூஜைகளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே அதில் போய் கலந்துக்குவாங்க. நானும் நல்ல விதமாக எல்லாத்தையும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு இப்போல்லாம் பழைய மாதிரி எல்லாம் எல்லாம் சரியாக பார்த்துக்க முடியறதில்ல, பேச முடியறதில்ல. இது மாதிரி ஏரியாக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அங்கே தான் எல்லோரும் ஒன்றா சேருவோன்னு சொல்லி அவங்களையும் எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு அதையெல்லாம் ஒரு மறக்க முடியாத மெமரிஸாக கலெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். அப்போது அதுதான் சொல்லிட்டாங்க, எல்லாம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாங்கள்லாம் கும்பாபிஷேகத்தில் மீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழகழகாக நின்று பேசிட்டு அவ்வளோ ஒரு மனசுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சஞ்சு மாஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.